வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை 2024 மே 3 வெள்ளிக்கிழமை வானிலை தகவல். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பின்படி பார்க்கும்போது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்தம் நிலவி கொண்டு வருகிறது. இந்த உயரழுத்தத்தின் காரணமாகத்தான் இன்று வரைக்கும் தமிழகத்தில் மழைப்பொழிவு இல்லாமல் பகல் நேரத்தில் வெயிலின் தாக்கம் சற்று கடுமையாக உணரப்பட்டது. மே 7ஆம் தேதிக்கு மேல்தான் இந்த உயரழுத்தம் விலகி 8ஆம் தேதிக்கு மேல் தமிழகத்தின் வெப்பநிலை படிப்படியாக குறையத் தொடங்கும். அதற்கு முன் மே 1 முதல் மே 6ஆம் தேதி வரை வடமேற்கிலிருந்து வரும் அரபிக்கடல் வெப்பக்காற்றும் தென்கிழக்கிலிருந்து வரும் வங்கக்கடல் வெப்பக்காற்றும் தமிழகத்தில் பகல் நேரத்தில் உள்ளே நுழைய இருப்பதால் உள் மற்றும் மேற்கு மாவட்டத்தில் வெப்பநிலை சற்று அதிகரிக்க தொடங்கும் என்பதால் மே 1 முதல் 6ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் 43 டிகிரி முதல் 44 டிகிரி வரைக்கும் வெப்பநிலையும், மேலும் 110 முதல் 111 டிகிரி பாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை மிக கடுமையாகவும் வெப்ப அலையும் கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை மே 3ஆம் தேதியில் கர்நாடகா ஒட்டிய தமிழக மாவட்டத்தில் தொடங்கக்கூடிய வெப்பசலன மழை 4, 5, 6 ஆகிய தேதியில் கர்நாடகா மற்றும் கேரளா ஒட்டிய மாவட்டத்திலும் ஆங்காங்கே மாலை இரவில் வெப்பசலன மழை தொடங்கலாம் என்றும், மே 8 முதல் 14ஆம் தேதி வரையும் தமிழகம் முழுவதும் சற்று பரவலாக கூடிய மாலை இரவு வெப்பசலன மழையும் கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இரண்டாவது வாரம், அதாவது மே 14ஆம் தேதி முதல் 22ஆம் தேதிக்குள் வங்கக்கடல் பகுதியில் வலுவான நிகழ்வான ரிமால் என்ற புயல் உருவாகலாம் என்றும், அப்படி அது உருவானால் அது மேற்கு வங்கம், ஒரிசா நோக்கி விலகிச் செல்லலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இறுதி அல்லது ஜூன் முதல் வாரத்தில் அரபிக்கடல் பகுதியில் தாழ்வு பகுதி அல்லது வலுவான நிகழ்வுகள் உருவாகலாம் என்றும், இந்த நிகழ்வின் காரணமாக தமிழகத்தின் இறுதி வாரத்தில் ஒரு நல்ல மாலை இரவு வெப்பசலன மழையும் கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் முதல் வாரத்தில், அதாவது ஜூன் 5, 6 ஆகிய தேதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டில் தென்மேற்கு பருவமழை ஜூன், ஜூலை மாதத்தில் எல்னினோ என்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் பருவமழை சற்று குறைந்தும், ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்தில் லானினோ என்ற அமைப்பிற்கு மாற இருப்பதால் இந்தியாவின் மேற்கு மற்றும் கிழக்கு மாநிலங்களில் சராசரியை விட சராசரிக்கு மிகுதியான அதிக மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.